திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, மாசி திங்கள் முதல் நாள் ஞானப்படை எழுச்சி. நம் தமிழ் வேதமாம் பன்னிரு திருமுறைகளை சென்னி சூடி திருவண்ணாமலை கிரிவலம் வந்தோம். எங்களுடன் திங்கள் தோறும் வருகின்ற பைரவர் வாகனம் பாருங்கள். அற்புதமாக அவர் மாதந்தோறும் வருவார். திருக்கல்லில் அடியார் திருவிருக்குறளை அற்புதமாக பாராயணம் செய்கின்றார்.
காசு நல்குவேன் ஆசை தீரவே காசு நல்குவே மாசில் மிழலையேன் ஏசமில்லையே.
திருச்சிற்றம்பலம்.
இறைவராகினே மறைக்கொள் மிழலையேன் இறைவராகினே மறைக்கொள் மிழலையே கரைக்கொள் காசினை முறைம நல்குமே. செய்யமேனியே மெய்கொள் மிழலையே மைக்கொலரவினேன் முய்ய நல்குமே. நீரு பூசினேர் ஏறதேறினேர் கூறுமிழலையேர் தேரும் அருளமே. காமன் வேவவே ஓர் தூம கண்ணினேர் காமன் வேவவே ஓர் தூம கண்ணினேர் நாமமிழலையே சேம நல்குமே. பிணிக்குள் சடகினேர் மணிக்குள் மிடறினேர் பிணிக்குள் சடகினேர் மணிக்குள் மிடறினேர் அணிக்குள் மிழலையே பணி கொண்டருளமே. மங்கை பங்கினேர் துங்க மிழலையேர் மங்கை பங்கினேர் துங்க மிழலையே கங்கை முடிகினேர் சங்கை தவிர்மினேர். அரக்கன் நெறி தர இரக்கம் எழுதினேர் பறக்கம் மிழலையே கரத்தை தவிர்மினேர். அயனம் ஆளுமாய் முயல முடிகினேர் இயலமிழலையே பயணம் அருளமே. பறிக்கொள் தலகினார் அறிவதருகிலார் வெறிக்கொள் மிழலையே பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே திருவீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
வாழி மாநகர் வாழி சம்பந்தன்
வாழி சம்பந்தன் காழி மாநகர் வாழி சம்பந்தன்
காழி மாநகர் வாழி சம்பந்தன்
காழி மாநகர் வாழி சம்பந்தன்
வீழிமிழலை மேல்
வீழிமிழலை மேல்
தாழுமொழிகளே
தாழும் மொழிகளே.
வீழிமிழலை மேல்
வீழிமிழலை மேல்
தாழுமொழிகளே
தாழும் மொழிகளே.
காழி மாநகர் வாழி சம்பந்தன்.
காழி மாநகர் வாழி சம்பந்தன்.
வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அந்த பாட்டு எடுத்துக்கலாமா? கையால் தொழுது உன் கழற்சேவடிகள் கழுமத் தழுவி கொண்டு எய்யாதென்றன் தலைமேல் வைத்தெம்பெருமான் பெருமான் என்று ஐயா என்றன் வாயால் அரற்றி அல்சேர் மெழுகப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. காழி மாநகர் வாழி சம்பந்தன்.
வாழி சம்பந்தன்.
வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே, தாழும் மொழிகளே.
வாழி சம்பந்தன். மேல் தாழும் மாநகர் வாழி சம்பந்தன். வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்த நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
எம்பிரான் ஞானாசிரியர் புகழிவேந்தர் திருவடிகள் எம்பிரான் ஞானாசிரியர் பாலறாவாயர் திருவடிகள்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.